ஐயோ,
யார் நீ?
என்ன உன் புள்ளைய ஒளிச்சு வச்சிருக்கிறியா?
ஏய், நான் ஏன்டி என் பிள்ளைய ஒளிச்சு வைக்கணும்? கேட்டுட்டே இருக்க, யார் நீ?
ஏய் வலிக்குதுடி, ஏய் வலிக்குதுடி, ஏய் புடி உரி, ஏய் வலிக்குதுடி, ஏய் வலிக்குதுடி.
ஏய், ஏண்டா ஒரு பொட்டச்சி முடிய பிடிக்கிறா, பாத்துக்கணும் நிக்கிறா, செவல்ல ஒண்ணு விட வேண்டியதானே?
நான் எட்டு மணிக்கெல்லாம் உனக்காக கிளம்பி வெயிட் பண்ணிருக்கிறேன், நீ ஆயா குப்புறப்பட்டு தூங்கி நிக்கிறியா?
மடி
ஏண்டி என் முன்னாடியே என் பிள்ளைய அடிப்பியா?
ஐயா, உன் புருஷன் ஏதோ கொடுமையா இருப்பியாமே, உன் புள்ள நிறைய தபா சொல்லிக்கிறான்.
இடிச்சனா பாரு. அது நீ தானே அது ஆட்டி ஆட்டி என் பிள்ளைய மயக்குனது.
ஆமா, இந்த மூஞ்சி பயங்கர ஆள் வேற. சி, ஒரு நாளாவது கரெக்ட் டைம் வந்துக்கிறியா? ஆத்தா மரே புள்ள.
ஆமாண்டி, என் பிள்ளை என்னமா தான் இருக்கான்.
மா டீமா.
ஏய், அடுப்புல கீது ஊத்தி குடி.
ஏமா? ஏய் நல்ல மோத்திர மூச்சை நீ
ஆமாண்டி, என் பிள்ளை என்னமா தான் இருக்கான். நீ ஏண்டி அலையிற? ஐயோ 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 ஐயோ, இப்பயே இந்த பஜாரியா இருக்கியே, என்ன என் பிள்ளை என்னென்ன பண்ண போறியோ?
யார் பஜரி? நீதான் பஜரி.
வேணும்.
நானா? அடிங்க என்னடி மூஞ்சியும் ஆளும்.
நான் மாஸ்டர் நிறைய அடி வாங்கிறீங்க போல, பிளாக் பண்ண வேண்டியதுதானே?
டேய் அவ வச்சா பிளாக் பண்ணவே தோண மாட்டேங்குதுடா.
அப்போ நிறைய அடி வாங்கிறீங்க போல,
டேய் அடி வாங்க போற நீ.
வேற எங்கெல்லாம் வாங்குனீங்கோ?
டேய்
என் கண்ணை தொடைக்க நீ மண்ணை வாரி குத்தா நாயம்மா சொல்லடி, ஆபரணா நாயம்மா சொல்லடி. நான் தப்பு பண்ணிருந்தா உன் கையால நீ என்னத்தான் கொல்லடி, உயிரே என்ன நீ கொல்லடி.
உன்னை கொல்ல போறேன் பாத்துக்கோ உன்னை.
போ மாஸ்டர், நான் மூத்திர போ போறேன்.
ஏய் எங்கடா போற?
ஐயா இப்பதானே சொன்னாங்க, உனக்கு ஒரு வாட்டி சொல்லாங்களா? போடா.
டேய் ஏன்டா என்ன கேவலப்படுத்துறீங்க?
அத்தை விடு மாஸ்டர், அந்த பொண்ணுக்கு உங்க அம்மாக்கும் ஆவே ஆகாது, எப்படி சமாளிச்சிங்க?
நாலே முடி ஈஸியா சமாளிச்சிட்டேன்.
டேய் என்னது இது?
மா யாருமா? முடிமா முடி.
அது தெரியுது, யாரு இது?
இன்னொருத்தம்மா பாரு, ரெண்டும் ஒரே கலர் ஆகுது.
ஏய் இங்க வாடா. டேய் நீ என்ன அம்மா பெரிய முடி வளர்தா உனக்கு?
மா வலிக்குதுமா, மா வலிக்குதுமா, வலிக்குதுமாமா.
ஏய் உண்மையா சொல்லு, அவ உன்னை எங்க கடத்திட்டு போனா?
ஆமா கையிடுமா.
சும்மா பீச்சுக்கு போனோம்.
டேய், நான் சொல்றது கேட்கவே கூடாது, சுத்தின்னு இருக்கியா நீ?
மா, உனக்கு ஏத்த மருமகமாவா? நீ ஏன் எனக்கு பெஸ்டா பொண்டாட்டி பார்க்கும்போது உனக்கு நல்ல மருமக பார்க்க மாட்டேனா?
அதுக்கு இந்த குடும்பம் தான் கிடைச்சது அவனுக்கு. அவன் அப்பனாண்ட ஏதாவது இருக்குதாடா? ஒரு ஓட்ட காயிலங்கட நீயும் பேருக்கு வேலைக்கு போய்க்கின்னு இருக்க, அவ அதுக்கும் லாயக்கு இல்ல. டேய், நான் தண்ணி ஊத்தி சம்பாதிக்கிறது உனக்கு பெட்ரோல் போடுறதுக்கே சரியா இருக்குடா. இதுல அவளை கட்டிட்டு வந்தேன்னா சோத்துக்கு பதிலா குப்பையை தான் துண்ணணும். சொல்லு, துண்ணுவியா?
மா, நீ ஏன் என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்ற? பொண்டாட்டின்னு வந்துட்டா பொறுப்பு தானா வந்துடும்.
நான் சொல்றத நீ புரிஞ்சுக்கோ. அவளை இங்க கூட்டிட்டு வர நினைச்ச இந்த குப்பை மேட்ல ஒரு குடிசை போட்டு என்ன அங்க கொண்டு போய் விட்டுரு.
மோ, துணி காய போட வந்த காய போடாம போறா?
ஆ, அத்த அவளையே காய வைக்க சொல்லு,
ஏ ஹே, அப்ப நீ அவளை மருமகளை ஏத்தினியா?
தொடப்பம் பிஞ்சிடும்.
ம் ம்
ஏய், என்னடி பண்ற? எப்படி வந்த? உர்ரி.
அத்தை இல்ல, எங்க போயிருக்கு?
ஏன் என்ன மறுபடியும் சண்டை கட்டவா?
ம் இப்போ நான் அவங்க கூட சண்டை போட வரல, உன் கூட தான் சண்டை போடணும்.
அப்படியா?
ம் பொறுக்கி பையன் வாட்சால விடுறான், பிளாக் கத்து கொடு.
பொறுக்கி பேரு?
ம் ம் அரவிந்த்.
ஓ, அதான் உன் வாய் இருக்கு, அதுல பிளாக் பண்ணு.
ஓ, அப்போ நான் அடிக்கிறேன், நீ பிளாக் பண்ணு. ம் ம்.
மூத்திரம் போயிட்டு வரதுக்குள்ள மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறானுவோ.
ம்
அப்புறம் என்ன அரவிந்த் மாஸ்டர்?
டேய், நான் லவ் மேட்டர் சொல்லுங்கிறேன், ரியாக்ஷனா காட்டுறீங்க. அடி.
ஐயோ ஓடுண்டா.
பா, நான் பேசுறது கேட்குதா? எவ்வளோ நாள் என்னமோ சும்மா தான் போயின்னு தோணுச்சுப்பா. இன்னைக்கு தான் போனதுக்காக காரணமே புரியுதுப்பா. நீ ஒன்றும் பயப்படல. இப்போ என்ன, நீ மட்டும் நல்லா இருந்திருந்தா இந்த கையை பிடிச்சின்னு கிரவுண்ட் ஆட இட்டுன்னு போக சொல்ல நானும் கெத்தாக இருந்திருப்பேன்ப்பா. ஆனால் இன்னைக்கு கெத்தாகிதுப்பா. உன்னை கண்டா பயம்தான் வந்துக்குது. அந்த ஆளை பார்க்குறப்போ அந்த ஆள் கண்ணில் பார்த்தேன் உன் மேலே இருக்கிற பயத்தை. அந்த செகண்டு உன் மேலே மரியாதை வந்துச்சுப்பா. நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா. நான் கோச்சிங் மட்டும் போகல, குப்பை பொறுக்கின்னு அம்மாவோட காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போகிறேன். காசு சேர்க்க என்ன ஒரு பத்து வருஷம் ஆகுமா? அதுக்குள்ளே செத்துற மாட்டல. அதான் மாஸ்டர் சொல்லிச்சே நீ இரும்புன்னு. நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நான் இருக்கிறேன். வரேன்ப்பா.
ஐயோ, கவலைப்படாதயா, நீ ஒண்ணு என்ன தனியா விடலையா. உன்ன மாதிரியே ஒரு புள்ளைய எனக்கு கொடுத்துருக்க. நீ வேணா பாரு, நீ எழுந்துக்கலனாலும் அவன் உன்னை எழுப்பிடுவான்யா. அழுவாதையா, அழுவாதே.